ஒரே மிதி அழுகுன வாழைப்பழமாட்ட வாய் ஆயி போயிடும் பானை கீழே போட்டாதான் இதாண்டா எனக்கு சரியான ஆதார கண்ணா நடுறா மேடம் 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 தாங்கா தூக்கல ஒரு கேஸ் புடிச்சிட்டு வந்திருக்கேன் பரவாயில்லையே கையும் கழுவமா பானையோட புடிச்சிட்டு வந்திருக்கீங்க ஆமா நீ எதுவும் பேசக்கூடாது வாயை போடுறா எல்லாத்தையும் நான் பேசிக்கிறேன்

பிடித்து இழுத்து வருவதும் உண்டு இதில் இவர் எந்த ரகம் என்று பானை கொண்டு வந்து தனியாக விசாரித்தால் உண்மை எதுவென்று தெரிந்துவிடும் அப்போ நீ புடிச்சிட்டு வர்ற கேஸ் சரியானது நான் புடிச்சிட்டு வர்ற கேஸ் தவறானது என் கேஸில் நீ குற்றம் கண்டா பிழை இருக்கிறது மேடம் பிழை இருக்கிறது யோ யோ என்னங்க கே நடிச்சிட்டு இருக்கீங்க உங்க திருவிழாடல கொஞ்சம் நிறுத்துங்க ஏய் பானை இறக்கு இன்ஸ்பெக்டர் அம்மா பாசா பதமாறதுக்குள்ள ஏட்டைய அநியாயமா என்னை இங்க கூட்டி வந்துட்டாருங்க தெரியுமா <laughs> <laughs> <laughs>

நான் ஒரு கிரிமினல் கேஸ் கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன் அதே மாவு வந்த உடனே எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் டேய் பக்கரி காலங்காத்தால இந்த நாத்த வாயில போய் சொல்லாதடா ஐயோ சத்தியா பிடிச்சு வச்சிருக்கங்க நீங்க என்ன வந்து பாருங்கல டேய் இரு இப்போ என்ன செஞ்சே திரும்பنا திரும்பனியா இடியாப்பம் புடிஞ்ச மாதிரியே இருக்குடா வாங்க வாங்க ஐயோ உம்மடா டேய் பக்கரி பக்கரி இந்த கேஸை நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து புடிச்ச மாதிரி சொல்லலாம்டா சரி சரி சொல்லி துளைக்கிறேன் ஏண்டா இது என்ன ஆனா கிழவன் நல்ல வாட்ட சாட்டமா தாண்டா படுத்திருக்கான் ஐயோ ஆளாளுக்கு ராத்திரி பகலா அடிச்சு கொள்றானுங்களே சித்தப்பா மகனே சிங்கமுத்து சித்தப்பா மகனே சிங்கமுத்து சித்தப்பா மகனே நம்ம போலீஸ் பரம்பரையிலேயே யார் ஜெயிலுக்குள்ள வந்தது இல்லையே உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்குறது யார் சித்தப்பா ராத்திரி ஒன்ன பாக்கதாப்பா வந்துகிட்டு இருந்தேன் புடிச்சு உள்ள போட்டான் சித்தப்பா

இதுக்கு முன்னால் நான் உங்களை பார்த்த மாதிரி இருக்கேன் வாங்கலாம் போட ஆரம்பிச்சிங்க ஐ எம் நாட் ஆதிவாசி காலேஜ் ஸ்டூடெண்ட் ஸ்டூடென்ட் ஸ்டூடெண்ட் பாரஸ் காலேஜ் உங்களை உடனே அட்மிஷன் கொடுத்திருப்பாங்களே ஐயோ அழகா

அவருக்கு அந்த பேர் பிடிக்கலன்னு எனக்கு கொடுத்தாரு நான் வாங்கிட்டேன் அமெரிக்கா ஒரு சௌரியம் என்னன்னா நமக்கு என்ன பிடிக்கலையோ அதை உடனே அடுத்து உங்களுக்கு கொடுத்துடலாம் உங்களுக்கு என்ன பிடிக்கலாம் அடுத்து உங்களுக்கு கொடுத்துருவீங்க உங்க பொண்டாட்டி உங்களுக்கு பிடிக்குமா ஏன் பிடிக்கலன்னா நீ கேட்டு வாங்கிக்கலாம் கோடா கோடைக்காலம் எஸ்கூஸ் மீ மேட் இன் ஜப்பானா இல்ல சைனாவா நோ ஐ அம் இந்தியன் गर्ल ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே இப்படி தெரிஞ்சிருந்தா அந்த குதிரைக்காரிக்கு பேல நான் உங்களை கட்டி இருப்பேனே டோன்ட் ஃபீல் மேடம் செகண்ட் சேனல் ஓபன் பண்ணிட்டுமா நான்சன்ஸ் தேங்க் யூ தேங்க் யூ மை நேமிஸ் அகில்ஸ் காருக்கு போடுற அகில்ஸ் ஆ நோ அகில்ஸ் மீன் அகில் ஆண்டி சரி வார்ஸ் த பியூட்டிஃபுல் என் பொண்டாட்டி இந்த இட்லி கரைச்சி பேரு வச்சிருக்காள குருவி காக்கான்னு அந்த கழுத முண்டை வீட்டுல பால் தூக்கி போட்டு ஒரே மாதிரி யாரு சிங்கப்பட்டியா என் யாருன்னு நெனச்சின வாரியோ ஐ மீன் குரு அம்மா குட்டத்துல குனிஞ்சு நிக்கிற குருவமா இது பருவம்மா அடி ஒன்னுது உருவமா உம்மா டிபன் அடி பண்ணால இன்னும் ரடிய கொஞ்ச நேரம் ஆகும் என்னம்மா வட்டி என்ன பட்டயங்கிட்டியுமா ஒரு மார்க்கமா வர கோவில்ல உண்ட கட்டி வாங்கிற மாதிரி பாத்து விடுற தென்னை மட்டும் எகில போகுது பொங்கல்ல நெய் கம்மியா ஊத்துறா இங்க பாரு நெய் பிசு பிசுங்குது அப்படியே சோப்பு டவுல கொண்டு வா என்னது பொங்கலா நேத்துக்கு வரைக்கும் அப்பனும் மகனும் ஓசி குழம்புக்கு வீடு வீடா பிச்சி எடுத்தானுங்க இன்னைக்கு நெய்யா சே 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 உங்களுக்கு மேல பாலும் பழத்தையும் சாப்பிட்டு நெஞ்ச கரிக்குது கரிக்கண்டா கரிக்கி எங்காவது பேங்க்ல கொள்ளங்கள்ல அடிச்சிட்டாங்களா அப்பனும் மகனும் இந்த ஆட்டம் போடுறானுங்கடா சாமி வாட்டர் வாட்டர்

என்னங்க இட்லி மீன் குழம்பு வச்சிருக்கேன் சூடா இருக்கு வந்து சாப்பிடுங்க சத்தம் போட்டு பேசாதீ எவனாவது மீன் குழம்புக்கு குண்டாவை தூக்கிட்டு வந்துட போறான் என்னப்பா இனிமே எவ வீட்டுக்கு ஓசி குழம்புன்னு கேட்டு போக நான் என்ன மத்த மாதிரி பொண்ணா பத்து வச்சிருக்கேன் கண்ணுக்கு அழகா ஒரு சிங்க குட்டிய பத்து வச்சிருக்கேன் நான் ராஜா நீ இளவரசே பெரிய சோழர் பரம்பரை இவர் ராஜராஜ சோழன் அவர் ராஜேந்திர சோழன் தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது இது கண்ணு கலகா டேய் அத்தம்பகத்து கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அதுலயும் எகுத்த விட்டு கண்ணு ஒரு மாதிரியான கண்ணு வா உனக்கு தித்தி சுத்தி போறேடா என்னதே என்னங்க என்னாச்சு உங்களுக்கு எரிவாரது அறுவாரது சோறி வச்சீங்க வேண்டாம்แก வேண்டாம்แก கை

பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் நீ சாப்பிடு இன்னைக்கு எலக்கி எண்ணெய் தடவுறீங்களே அது இந்த கவுண்டர் கர கவுண்டரா அதான்டா ஏத்து விட்டு ஓஹோ நம்ம மீனா விட்டு அப்பாவா அந்த ஆளு எச்சு கையால காக்க ஓட்ட மாட்டாரு அவனை எப்படியாவது செலவு இழுத்து விடணும்னு இந்த பிளான் டேய் இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது குறிப்பா அந்த ஏட்டுக்கு தெரியவே கூடாது ஜாக்கிரதை கொஞ்ச நேரத்துக்கு <hablando> <po bio> <haben> <herohal> <sharyear> இதெல்லாம் நேரமுடா சாமியோ உதவி செய்யணும்னா எப்படி வேணாலும் செய்யலாம் இந்த ரூவா போய் சாப்பிடு அவன் கிடக்குறான் ஐயா எனக்கு நானே தான் முக்கியம் என்னன்னா இந்த வீட்டு முன்னாடி வாழலையா கிடக்குது என்ன விசேஷம் உனக்கு விவரமே புரியாதா இந்த போலீஸ்காரரு கொடுத்து வச்சவரியா வாழ்ந்தா இவர மாதிரி வாழணும் தினமும் நெய் பொங்கல் பாலும் பழமுமா சாப்பிடுறாரு இல்லாத வைரியா எதிர் வீட்டுல இருக்க ஏட்டு தானும் சாப்பிட மாட்டான் அடுத்தவனுக்கு அஞ்சு காசும் தர மாட்டான் ஏட்ட விட போலீஸ் எவ்வளவோ நல்லவரியா குருமா குருமா என்னங்க ரோட்ல போற புறம்போக்கு நாய்கள் என்ன பேச போக தெரியுமா எதிர் வீட்டுல வாழ்றானே கோணக்கார அவனை விட நம்ம நல்லா வாழ்லயா நீ கொடை எடுத்து மளிகை கடை வரைக்கும் போயிட்டு வரேன் நான் மளிகை கடைக்கு போயிட்டு வரேன் நான் சொல்றது நீ கேள்றி நம்ம ரெண்டு பேர் கை நிறைய சம்பாதிக்கிறோம் அவனை விட நம்ம என்ன கம்மியா வாடுறது ஜாஸ்தியா வாழ்ந்து காட்டுவோம் போய் கொடை அடிச்சிடுவோம் நீங்க என்னமோ செய்யுங்க கொண்டா குடைய வாங்க ஏட்டையா வாங்க வாங்க வாங்கறதுக்கு தானையா கடைக்கு வருவாங்க நல்ல ஊத்துக்குளி வெண்ணையா ஒரு டின் எடுத்து வை சரி பாதாம் பருப்பு ஒரு கிலோ எடுத்து வை பாதாம் பருப்பு ஒரு கிலோவா பாதாம் பருப்பு சொன்ன ஏயா முதல்ல மாதிரி வாயை போலக்குற வாங்கறதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம் பருப்புக்கு நீ ரொம்ப வீக்கா மத்ததெல்லாம் இந்த லிஸ்ட்ல இருக்கு. மொத்தமா மூட்டை கட்டி வெயி நான் டெம்போவோட வர்றேன் சரிங்க. பரிசுடேன், பரிசுடேன், பரிசுடேன். দাদা, நெய் பலகாரம் எத்தனைங்களா? இது சாப்பிட்டுக்கிட்டே விளையாடுங்க. புடி. டே நெய்ல சுட்ட பழகாரத்தை சாப்டு சாப்டா அலுத்து போச்சுடா இன்னா நீயே சாப்பிட்டுக்கோ நெய்யா நான் கண்ணால கூட பாத்ததே இல்ல அதெல்லாம் சுட்ட பழகாரமா அது நெய்யே பாத்ததே இல்லையா இவங்க அப்பா என்னடான்னா நெய் பொங்கல்ங்கறான் பாலும் பலம்ங்கறான் அப்ப தினம் ரீல் எடுத்துட்டு இருந்தானா இத கண்டுபிடிச்சி ஆகணுமே டேய் வாடா

நான் இந்த உண்மை உங்க கிட்ட சொல்லிது உன்னே நீங்க கூப்டா போகறானே எங்க அப்பா சொல்லிருக்காரு அப்ப உங்க அப்பா இவ்வளவு நாளா சாப்பிடுறது என்ன பழைய கஞ்சோ மலக பழமோ எது பழைய கஞ்சியும் மலக பழமா அப்ப பாலும் பழம் இல்லையா இல்ல கோணக்கால கால எதிர வீட்ல உட்கார்ந்து ஏமாத்திட்டான்டா இன்னைக்கு வரட்டு அடிக்குற அடியில அந்த ரெண்டு கோணக்கால தனித்தனியா பிஞ்சு புளிய மரத்துல போய் தொங்க போகுது எங்க போயிட்டா

திரமும் பச்சை மிளகாயும் பழைய கஞ்சியும் குடிச்சிட்டு பாலும் பழம்னு சொல்லி என்ன ஏமாத்தி ஒன்ன நம்பி நான் ஊரை சுத்தி கட வாங்கிட்டேன் கடன்காரன் பூரா ஏ விட்டுனு அழைக்கிறேன் ஏ குருவமாடி சுலாமா சுலப வந்தாவது உன்ன வெட்ட விட மாட்டேன்